எதுக்கு எடுத்தாலும் பாஜகம்பாரு, சங்கிம்பாரு. அந்த ரெண்டு கான்செப்டை தவிர வேற எதுவுமே தமிழ்நாட்டில் பேசிக்காரான்னு கேளுங்க. அவர் பேசுன ஸ்பீச் எல்லாமே கேளுங்க. எங்க கொலை சம்பவம் நடந்தாலும் இதுக்கு காரணம் பின்னால் அண்ணாமலை, இதுக்கு காரணம் பிஜேபி இல்லை ஆர்எஸ்எஸ். அடிச்சு விட்டு இவங்க போராட்டம் பண்ணாங்க போற, அதுக்கு கேவலமான நிலை.
இல்ல, அவர் ஒரு காணொலியும் போடுறாரு. இது சாதாரணமா நடந்த சம்பவம் இல்ல, இதுக்கு பின்னாடி பாஜக RSS ஓட சதி இருக்கு, என்னைய இது பண்ணணும்.
அவருக்கு வேற வேலை வெட்டியே இல்லைம்மா. எதுக்கு எடுத்தாலும் பாஜகம்பாரு, சங்கிம்பாரு. அந்த ரெண்டு கான்செப்டை தவிர வேற எதுவுமே தமிழ்நாட்டில் பேசிக்காரான்னு கேளுங்க. அவர் பேசுன ஸ்பீச் எல்லாமே கேளுங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒன்று பிஜேபிம்பாரு, இல்லை சங்கிம்பாரு, இல்லை இவங்க தான் காரணம். தும்முனாலும் பிஜேபி, எழுந்திருந்தாலும் பிஜேபி. எங்கே கொலை சம்பவம் நடந்தாலும் இதுக்கு காரணம் பின்னால் அண்ணாமலை, இதுக்கு காரணம் பிஜேபி இல்லை ஆர்எஸ்எஸ். இதை தவிர அவருக்கு வேற ஏதாவது சொல்ல தெரியுதா? புதுசாக ஏதாவது சொல்ல சொல்லுங்க. இது கேவலமாக டெய்லி இதே கேட்டு புளிச்சு போச்சு.
இல்ல, அவர் பின்னாடி ஒரு அடர்த்தியான சமூகம் இருக்கு. இந்த மாதிரி அவர் தவறா வழி நடத்துறாரோ அவரை நம்பி இருக்க தொண்டர்களையும் அவங்க கட்சிக்காரர்களையும்.
கண்டிப்பாக தவறாத முன்னுதாரணம் இதுவெல்லாம். அந்த கோர்ட் இன்சிடென்ட்லாம் தவறான முன்னுதாரணம்.
ஓகே.
நாளைக்கு யார் வேணாலும் யாரை வேணாலும் முறைச்சாலும் அடிக்கலாம்னா அப்போ சட்டம் என்னத்துக்கு இருக்குது? முதலமைச்சர் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காரு எனக்கு புரியல. அடித்தவனையும் கைது பண்ணலை, அடிபட்டவனையும் ஒன்றும் பண்ணலை, காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கலை. ஏன் அமைதியாக இருக்காரு? கூட்டணி தர்மத்தை காப்பாற்றணும், அவருடைய நிலைப்பாடு அது.